ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஜூஸ் பற்றி பார்க்க போகிறோம். strawberry ஜூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்ட்ராபெரி ஜூஸில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை எப்படி செய்யலாம் அப்படின்ற எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். ஸ்ட்ராபெரி இந்த பழம் வந்து ஈஸியாகவே எல்லா பழக்கடையிலையும் கிடைக்கும். இந்த பழத்தை எடுத்து ஃபஸ்ட் நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இதில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதை வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதேமாதிரி அந்த ஜூஸை எப்படி ஈஸியாக செய்யலான்றதையும் சொல்கிறேன். இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் எண்பதுலேருந்து நூறுரூவா வரைக்கும் கிடைக்குது. எல்லா பழக்கடையிலுமே இப்போ கிடைக்குது. இந்த பழத்தை ஈஸியாகவே வாங்கிடலாம். அதேமாதிரி இந்த ஜூஸும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பவுலில் ஸ்ட்ராபெரியை வந்து நல்லா போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதில் சின்ன சின்னதாக அந்த சீட்ஸ் இருக்கும், பிளாக் கலர் சீட்ஸ், அதெல்லாம் கொஞ்சம் போகிற அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். மேலே அதோட இலை வந்து ஒரு சின்ன இது மாதிரி இருக்கும், இலை செட் செட்டாக இருக்கும். அதை அப்படியே நீங்கள் பிச்சு போட்டாலும் ஓகே தான், இல்லை அப்படியே கத்தியை வச்சு கட் பண்ணி வெளியில் போட்டுட்ருங்க. கட் பண்ணி போட்டுட்டு உங்களுக்கு எந்த ஸ்டைலில் பிடிக்குதோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸ்ட்ராபெரி தானே, ஈஸியாகவே கட் பண்ணிடலாம். ஸோ எல்லாத்தையும் கட் பண்ணி ஃபுல்லாக க்ளீனாக எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஜூஸ் போடுறது ரொம்ப ஈஸி தான். இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிளான விஷயம் தான் இந்த ஜூஸ் போடுறது. அதை எப்படி போடலான்றதை இந்த வீடியோவில் பாருங்கள். கட் பண்ணி வச்ச ஸ்ட்ராபெரிஸ் எல்லாத்தையும் நம்ம மிக்ஸி ஜாரில் எடுத்து வச்சுக்கலாம். மிக்ஸி ஜாரில் எல்லாத்தையும் லோட் பண்ணிவிட்டு நம்ம இதை ஈஸியாகவே ஜூஸ் ஆக்கிடலாம். இது கூட வந்து லெமன் வேணால் சேர்த்துக்கோங்க. சிலர் வந்து மில்க் சேர்ப்பாங்க. பால் சேர்த்திங்க அப்படின்னா மில்க் ஷேக் மாதிரி ஆயிரும், அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சில பேர் வந்துட்டு எலுமிச்சம்பழம் மிக்ஸ் பண்ணிக்கலாம், லைட்டாக கொஞ்சோண்டு சால்ட் போட்டுக்கலாம். நம்ம இப்போ இதில் எதுவுமே மிக்ஸ் பண்ண போகிறதில்ல, வெறும் வாட்டர் மட்டும் மிக்ஸ் பண்ணி ப்ளைனான ஸ்ட்ராபெரி ஜூஸ் எப்படி இருக்கு செய்யலான்றதை பார்க்க போகிறோம். ஜூஸரோட பிளேடை வந்து ஜாரில் போட்டுடலாம். ஜாரில் போட்டு நல்லா டைட் வச்சுட்டு மிக்சியில் அடிக்க ஆரம்பிச்சிடலாம். மிக்சியில் வச்சு மிக்சியை ஆன் பண்ணி விட்டுட்டு ஜூஸை ரெடி பண்ணிடலாம். ஜூஸ் நம்ம ஜூஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ மிக்சியில் ஒரு டூ மினிட்ஸ் விட்டாலே போதும், நம்ம ஜூஸ் சூப்பராக ரெடி ஆயிரும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நிறையாவே இருக்குது. விட்டமின் சி ரொம்ப இருக்குது. நம்ம ஸ்கின் வந்து நல்லாவே க்ளோ ஆகும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த ஜூஸ் ட்ரை பண்ணுங்கள். வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை ட்ரை பண்ணுங்கள். பிரெயின் ஆக்டிவிட்டி ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ரொம்ப டல்லாக இருக்க மாட்டீங்க, நல்லா ஆக்டிவாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த ஜூஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு மூணு ஐஸ் க்யூப்ஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஜூஸ் பார்க்கவே வேறு லெவலில் இருக்குது. எப்படி இருக்குன்ற சாப்பிட்டு பார்த்து சொல்லலாம். அப்பா, வேறு லெவல், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ஜூஸ் பிடிச்சிருந்தா வீடியோ ஒரு லைக்கை போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Take care, love you all, bye.